இன்றைய குழந்தைகள் நாளைய தலைவர்கள் என்ற உண்மையை வலுப்படுத்தும் விதமாக அவர்களின் தலைமை பண்பை வளர்க்கவும் மக்களாட்சியை கற்பிக்கும் விதத்திலும் குழந்தைகள் பாராளுமன்றத்தை ஒரு அரசு பள்ளி நடத்தி காட்டி வெற்றியடைந்துள்ளது. மாணவர்கள் தங்களின் கருத்துக்களை வெளிப்படுத்தவும், விவாதங்களில் பங்கேற்கவும், தலைமைத்துவ திறன்களை வளர்க்கவும், அவர்களின் சமூக பங்கை உணர்த்தவும் இந்த குழந்தைகள் பாராளுமன்ற மாணவிகளிடையே ஒரு எழுச்சி விதையை விதைத்துள்ளது. மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட கோரிப்பாளையம் பகுதியில் உள்ள பொன்முடையார் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகளின் தலைமைத்துவ பண்பு, குழந்தைகள் உரிமை, திறன் வளர்ப்பு, உலக குறிக்கோள், சமுதாய பங்கேற்பு போன்ற நோக்கங்களை முன்னிறுத்தி குழந்தைகள் பாராளுமன்ற மாதிரி தேர்தல் நடத்தப்பட்டுள்ளது.
87 மேல நமக்கு பெர்சன்டேஜ்ல ஓட் பதிவானது. ஸோ அப்படின்ற ஒவ்வொரு ஓட்டோடைய முக்கியத்துவம் என்னன்றதை நீங்க இந்த பார்லிமெண்ட்ல லேர்ன் பண்ணணும். இனிமேல் உங்க பிஹேவியர் கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய அத்தனை 19 பேருமே உங்களுடைய பிஹேவியர் சேஞ்ச் ஆகும், கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். லீடர்ஷிப் அம்மா சொன்னாங்கல்ல, அதே மாதிரி உங்களுடைய லீடர்ஷிப் தெரிஞ்சுக்கணும். உங்களை நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க, சரிங்களா? உங்களுடைய பொறுப்பு தான் இருக்கு. கரெக்டா வேலை பார்க்கறாலும் செக் பண்ண வேலை உங்களுடைய வேலை.
தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் கடந்த ஆகஸ்ட் 25ஆம் தேதி மாநகராட்சி பள்ளியில் வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவிகள் தங்களது வாக்குகளை செலுத்தி ஜனநாயக கடமைகளை நிறைவேற்றினர். இதனையடுத்து தேர்தல் வாக்குப்பதிவு போன்றே மாணவிகளின் அடையாள அட்டை பரிசோதனை செய்யப்பட்டு பின்னர் வாக்குச்சீட்டு கொடுக்கப்பட்டதோடு வாக்கு செலுத்தும் மாணவிகளின் கைகளில் அடையாள மை இடப்பட்ட பின்னர் மறைவாக வைக்கப்பட்ட பெட்டியில் மாணவிகள் வாக்களித்தனர். இதில் 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான 19 மாணவிகள் வேட்பாளர்களாக களமிறங்கிய நிலையில் 850 மாணவிகளில் 741 மாணவிகள் வாக்கு செலுத்தியதை அடுத்து 86.75% வாக்குகள் பதிவாகியதாக தேர்தல் அதிகாரி தெரிவித்தனர். காலை முதல் மதியம் வரை 3 சுற்றுகளாக வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தேர்தல் நடத்தும் அதிகாரியான பள்ளி தலைமை ஆசிரியர் தனலட்சுமி வாக்கு எண்ணிக்கை முடிவுகளை அறிவித்தார்.
வேட்பாளராக இருந்து பிரதம மந்திரியாக இன்னைக்கு பதவியேற்க உள்ளார். பிரதம மந்திரியாக இன்று பதவியேற்க உள்ளார். அடுத்தபடியாக அபிநயஸ்ரீ எம்.
அதன்படி 9ஆம் வகுப்பு மாணவியான சஹானா 741 வாக்குகளில் 109 வாக்குகள் பெற்று பிரதமராக தேர்வு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டார். 9ஆம் வகுப்பு மாணவி அபிநயஸ்ரீ துணை பிரதமராகவும் ரூபிகா சபாநாயகராகவும் தேர்வாகினார். மேலும் தேன்மொழி என்ற மாணவி நிதித்துறை அமைச்சராகவும் பள்ளிக்கல்வித்துறை, விளையாட்டுத்துறை, சுற்றுச்சூழல் துறை, சட்டத்துறை உள்ளிட்ட 16 துறைகளை சேர்ந்த அமைச்சர்களாக மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டனர்.
நான் Ponmudiyar corporation girls higher secondary ஸ்கூலில் 10th year படிச்சுட்டு வரேன். இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் வந்து Girl children's parliament model election நடக்குது. இதில் வந்து நாங்கள் 18 வயசுக்குள்ள இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போடுறோம். இது வந்து எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, நம்ம 18 வயசுக்கு அப்புறம் நம்ம நாட்டுக்கு வந்து நல்ல ஒரு ஜனநாயக தலைவர் அமைக்கணும். அதுக்கு இந்த அவேர்னஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை பற்றி எங்கள் வீட்லேயும் எனக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ்டையும் இந்த அவேர்னஸை பற்றி.
குழந்தைகள் பாராளுமன்ற தேர்தல் என்பது பெரும்பாலும் தனியார் பள்ளிகளில் நடத்தப்படும் நிலையில் மதுரை கோரிப்பாளையம் மாநகராட்சி பொன்முடியார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பிரமிக்க வைக்கும் வகையில் குழந்தைகள் பாராளுமன்ற தேர்தலில் நடத்தி முடித்ததோடு இதுபோன்ற பணிகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் ஆலோசனை வழங்கப்பட்டது வியக்க வைக்கும் வகையில் அமைந்தது.
HCL foundation offer நிறுவனத்தினால் 2025 முதல் 2026ஆம் ஆண்டில் அமையுள்ள குழந்தைகள் பாராளுமன்றத்தில்
மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் மதிவாணனுடன் நந்தகுமார்.